இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லியோ படத்தோட ஷூட்டிங் வந்து சென்னையில் பிரசாந்த் ஸ்டுடியோவில் செட்டு போட்டு வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தளபதி விஜயை பார்க்கறதுக்காக ஏராளமான ரசிகர்கள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிடுறாங்க. ஸோ இதனால லியோ படக்குழு வந்து படப்பிடிப்பு எடுக்க முடியாமல் ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருக்காங்களாம். இதன் காரணமாக லியோ படத்தோட முக்கியமான சீன்ஸ் வந்து வெளியே தெரியறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி லோகேஷ் வந்து பயப்படுறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜயோட கார் வரும்போது காரை சுற்றிலும் ரசிகர்கள் வந்து சூழ்ந்துக்கிட்டு அப்டேட் கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் லோகேஷ் கார் வரும்போதும் கதவு தட்டி செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ இதனால இப்போ லியோ படத்தோட ஷூட்டிங் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுறாங்க. இன்னொரு பக்கம் காஷ்மீர் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தளபதி விஜய் வந்து எல்லா ஷூட்டிங்குமே சென்னையிலே செட்டு போட்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா அப்பதான் சென்னையில் இருக்க தொழிலாளிகளுக்கு வந்து வேலை கொடுக்க முடியும். அதனால தான் சென்னையில் வந்து செட்டு போட்டு வந்து லியோ படத்தோட ஷூட்டிங் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன லோகேஷ் முடிவு எடுத்திருக்காங்களா, தளபதி விஜய்கிட்ட பேசிட்டு எப்படியாவது வந்து ஹைதராபாத்லேயே ஷூட்டிங்கை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் இருக்காங்களாம். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.